கடைபிடித்து நடந்து கொள்ளுமாறு தயவோடு கேட்டுக்கொள்கின்றோம். மட்விசன் மகளிர் தேசிய பாடசாலை.
என்னை தத்தெடுத்த தமிழுக்கு வணக்க மக்களே, நான் உங்கள் Son of travel. நாம இன்றைக்கு எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன பார்க்க போறோம்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நாம எங்க போய்கிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் பழக்கப்பட்ட இடம் தான். நம்மளோட சேனல் ஆக்களுக்கு பழக்கப்பட்ட இடம் தான். ஏன்னா எல்லா ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் மீட்டும் பார்த்துருக்கோம் மட்டக்களப்புல இருக்கிற. இப்ப என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, புனித சிசிலியா பெண்கள் பாடசாலைக்கும் வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலைக்கும் இடையிலான கிரிக்கெட் போட்டி தான் நடக்க போகுது. அதற்கான ஆரம்ப நிகழ்வுகள் தான் நடந்து கொண்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இரண்டு பாடசாலைகளினுடைய பாடசாலை கீதங்கள் எல்லாம் இசைக்கப்பட்டு கொண்டிருக்கு. நான் கடனாளி அப்புறம் உங்களை சந்திக்க நினைக்க கொஞ்சம் வேலையா போயிட்டு இப்ப பாத்தீங்கன்னா டொஸ் போட போறாங்க. டொஸ் போட்ட பிறகு இப்ப வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலை முதலாவதாக ஃபீல்டிங் செய்ய போகுது. அடுத்தது சிசிலியா பெண்கள் பாடசாலை பேட்டிங் பண்ண போறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த கிரிக்கெட் போட்டி ஆரம்பமாகிரும். ஆரம்பமாக முதல் ஒன்று சொல்லிடுறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இது பார்ட் ஒன் வீடியோ மட்டும்தான். பார்ட் டூ வீடியோ வாரத்துக்கு ரெடியா இருக்கு. ஸோ மறக்காம நம்மளோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆல் என்றதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா ஃபீல்டிங்குக்கு நம்மட வின்சென்ட் மாணவிகள் எல்லாரும் இறங்கியாச்சு. பேட்டிங்குக்கு சிசிலியா மாணவிகளும் இறங்கியாச்சு. இப்ப போட்டி ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கக்கூடியதை நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டமிழப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கு. முதலாவது ஓவர்ல என்ன நினைக்கிறேன்.
பெறுவதற்கான ஆர்வத்தை காட்டவில்லை. ஆனால் நான் ஸ்ட்ரைக்கர் பிரிவிலே இருந்த வீராங்கனை ஓட்டத்தை பெறுவோமா?
இந்த மைதானத்தை பாத்தீங்கன்னா மக்களே, பார்வையாளர்களினால நிரம்பி இருக்கக்கூடியதை காணக்கூடியதா இருக்கு. இந்த கிரிக்கெட் போட்டியினுடைய ஆரம்பத்திலே இந்த கிரிக்கெட் போட்டியினுடைய இறுதி முடிவு தெரிகிற நேரத்துல எப்படி இருக்க போறேன்னு நீங்களே பார்க்கத்தான் போறீங்க. நானும் பார்க்கத்தான் போறேன்.
அதிகமாக கிரிக்கெட் போட்டிகளின் போது இந்த மாதிரியான பொடி ஆரவாரங்கள் என்பது போட்டியை வென்றதற்கு பின்னர் தான் இருக்கும். ஆனால் பாடசாலை அணி சர்வசாதாரணமான அணி கிடையாது. கடந்த முறை அவர்கள் நூற்று ஐம்பத்து ஐந்து ஓட்டங்களை குவித்தவர்கள். அந்த அளவு தூரம் அவர்களிடம் துடுப்பாட்ட பலம் இருக்கிறது என்று சொல்லி எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மிக பலம் பொருந்திய துடுப்பாட்ட வீராங்கனைகள் அந்த அணியிடம் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. காத்திருக்கலாம்.
இப்ப முதல் ஆட்டத்துல இறுதி ஓவர்ல நின்று கொண்டிருக்கோம்.
வீசிய வீராங்கனை மிக அழகாக
மிகவும் விறுவிறுப்பா தான் இருக்கு. ஏன்னா தொடர்ந்து பவுண்டரிகள் போய் கொண்டிருக்கக்கூடியதை காணக்கூடியதா இருக்கு. இந்த பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபோர் போயிட்டு தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்க என்ன நடந்து கொண்டிருக்குன்னு. வெறித்தனமா தான் ஆடிக்கொண்டிருக்காங்க நம்மட சிசிலியா பெண்கள் உயர்தர பாடசாலை அணியினர்.
நான்கு பந்துகள் மீதம் இருக்கின்றன. இது இந்த நான்கு பந்துகளும் மீண்டும் ஒரு ஆறு ஓட்டம் மீண்டும் ஒரு ஆறு ஓட்டம் ஒன்று பெறப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு ஆறு ஓட்டம் பெறப்பட்டிருக்கிறது. முதலாவது பந்து வீச்சு ஆறு, இரண்டாவது பந்து வீச்சு பவுண்டரி, மூன்றாவது பந்து வீச்சு சிக்ஸர். மொத்தம் பதினாறு ஓட்டங்கள் இந்த போட்டியில் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். அமோரிட்டா அமோரிட்டா முதல் மூன்று பந்துகளையும் ஆடுகளத்துக்கு வெளியில் அனுப்பிய வீராங்கனை. இறுதி பந்து பார்ப்போம். இன்னொரு அற்புதமான ஒரு துடுப்பாட்டம். ஆறு
அம்பே விலை வேற லெவல் அடிதாங்க கடைசி ஓவர்ல சிசிலியா பெண்கள் பாடசாலை அணியினர்.
மிக சிறப்பான ஒரு
பாத்தீங்கன்னா முதலாவது போல் சிக்ஸ் நினைக்கிறேன், ரெண்டாவது போல் ஃபோர், மூன்றாவது போலும் சிக்ஸ், இப்ப இறுதி பந்தும் சிக்ஸ்.
இந்த இன்னிங்ஸினுடைய முதலாவது
அதான் நல்ல ஒரு ஃபினிஷிங்னா சொல்லலாம். இப்போ பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பேட்டிங் பண்ணி கொண்டிருக்காங்க.
இறுதி
பேட்டிங் பண்ணி முடிஞ்சு அவங்க.
இருக்கிறார்கள்.
இனி நாம பார்க்க போறது வின்சென்ட் உயர்தர பாடசாலை அணியினருடைய பேட்டிங்கை தான்.
இதே மாணவர்கள்
சரி, நானும் சாப்பிட்டு வந்துட்டேன், நீங்களும் சாப்பிட்டுட்டு வந்திருப்பீங்க, டீமும் சாப்பிட்டுட்டு வந்துட்டு. இப்ப பாத்தீங்கன்னா நான் சாப்பிட்டுட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு, அதனால இப்ப கொஞ்சம் நான் நினைக்கிறேன் பதிமூன்றாவது ஓவர் போய் கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். வின்சென்ட் மகளிர் அணியினர் பேட்டிங் பண்ணி கொண்டிருக்காங்க. தொடர்ந்து வீடியோவை பார்த்து கொண்டு இருங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்ட் டூ வாரத்துக்கு ரெடியா இருக்கு. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களே. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் போட்டியினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா பெருந்திரளான மக்கள் இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதையும் விட பல மடங்கு மக்களை காணக்கூடியதா இருக்கு. மக்கள் என்று சொல்றதை விட பார்வையாளர்களை காணக்கூடியதா இருக்கு. பாருங்க, இந்த வெயில்லையும் எப்படி தங்க தங்களுடைய அணிக்காக சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்கன்னு நீங்களே பார்த்து கொண்டிருங்க.
சானுஜாவை நோக்கி நேற்று ஒரு பந்து நேரடியாக வெற்றிக்காக இருக்கின்றது.
தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டே இருங்க. நிறைய சம்பவங்களும் நடந்திருக்கு.
எட்டு ஓட்டங்கள் பதிமூன்றாவது பந்து வீச்சு ஓவர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டு விக்கெட் இழக்கப்பட்டிருக்கின்றது. சானுஜா அவர்கள் மிகவும் சிறப்பான முறையிலே தமது அணிக்காக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கின்றார். ஆறு நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் தமது அணிக்காக. பவதாரணி சானுஜாவை நோக்கி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. களத்திலே மதுஷா மற்றும் சானுஜா ஆகியோர் களத்தில் இருக்கின்றார்கள். ஸ்கொயர் லெக் திசையினூடாக மீண்டும் ஒரு ஓட்டம் ஒரு ஓட்டம் பெறப்பட்டிருக்கின்றது. எண்பத்தி ஆறு ஓட்டங்களாக ஓட்ட எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. மிக சிறப்பான முறையில் சிறப்பான ஒரு நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு
சானுஜாவுக்கு எதிராக இன்னும்
சபை முனையில் இருந்து வீசப்பட இருக்கின்றது. பந்தினை வீசுவது
பதிமூன்று
பந்தினை வீசுவதற்காக
பதிமூன்று ஓவர்கள் நிறைவடைந்திருக்கிறது. எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். அனுஜன் தொடருங்கள்.
அமோரிட்டா அவர்கள் பந்து வீசுவதற்கு தயார் நிலையில் பதினான்காவது பந்து வீசுவருடைய முதலாவது பந்து மதுஷா அவர்கள் அந்த பந்தினை மிட் விக்கெட் திசையூடாக தடுத்தாடி இருக்கின்றார். மேலும் ஒரு ஓட்டம் சேர்கிறார்
இன்றைக்கு நம்மட வீட்டாக்கள் எங்க உங்கள்கிட்ட கேட்டேன். நீ நம்மளோட மச்சான் சொன்னா லெனோட சொல்லி லெனோட வேணும். சரி சரி சரி. நான் சரி கேள்விப்பட்டேன் அவங்களோட வாராங்கன்னு சொன்னாங்க.
சானுஜா. தொண்ணூற்றி நிலையிலே பந்து தடுப்பில் ஈடுபட்டிருந்த வீராங்கனையிடம் பிடி கொடுத்து ஆட்டமிழந்த மைதானத்தோடு வெளியேறி கொண்டிருக்கின்றார் சானுஜா. மிகவும் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருந்த சானுஜா தொண்ணூற்றி மூன்று ஓட்டங்களை பெற்ற சமயத்திலே தமது மூன்றாவது விக்கெட்டை இழந்திருக்கின்றது வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலை அணியினர்.
போட்டியினுடைய போக்கிலே மிகப்பெரிய ஒரு திருப்பம் நிகழ்ந்திருக்கிறது. தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள்
அப்படியே போட்டி நடந்து கொண்டிருக்க இஞ்சால வந்தவன்னு பாத்தீங்கன்னா முன்னுக்கே பாத்தீங்கன்னா விருந்தினர்கள் எல்லாம் காணக்கூடியதா இருக்கு. இஞ்சால இருக்கிற அணி வந்து பா- யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மட சிசிலியா பெண்கள் பாடசாலையினுடைய பார்வையாளர்கள் அணியைத்தான் இஞ்சால காணக்கூடிய மாதிரி இருக்கும். இஞ்சால புனித சிசிலியா பெண்கள் பாடசாலையினுடைய பார்வையாளர்களையும் மாணவிகளையும் பழைய மாணவிகளையும் காணக்கூடியதா இருக்கும்.
தொன்னூற்று ஆறு ஓட்டங்கள்.
என்னடா அங்கால பக்கம் மட்டும்தான் காட்டுவியா, அஞ்சால பக்கம் காட்ட மாட்டியா என்ற கேள்வி எல்லாருக்கும் எழுந்திருக்கும். அதுக்காக வேண்டித்தான் அஞ்சாலையும் வந்து நாம இஞ்சால இஞ்சால நம்ம இப்ப தொடர்ந்து நின்று கொண்டிருக்கப்படும். பாத்தீங்கன்னா இப்ப வின்சென்ட் மாணவிகள் புனித சிசிலியா மாணவிகள் இருக்கிற பக்கம் வரக்கூடிய காட்சிகளை காணக்கூடியதா இருக்கு.
நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை கொள்ள வேண்டும் இந்த போட்டியிலே வெற்றி பெறுவதற்கு.
என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பவுண்டரி ஒன்று வைத்து அதன் காரணமாக தான் இந்த ஒரு செலிப்ரேஷன் நடந்து கொண்டிருக்கு. பாப்போம் தொடர்ந்து ஆறு வின் பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா இப்ப இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு.
கூட்டளவிலே வீசப்பட்ட
வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலை அணியினர் வெற்றி ஈட்டிருக்காங்க.
பதினோராவது முறையாக
இப்ப பாத்தீங்கன்னா செலிப்ரேஷனை காணக்கூடியதா இருக்கும். தொடர்ந்து நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க.
வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். மிகவும் ஒரு விறுவிறுப்பான போட்டியினை கண்டுகளிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நம்ம அனைவருக்கும் கிடைத்திருக்கின்றது. மிகவும் சிறப்பான முறையில் இந்த போட்டி நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இறுதி பந்து வரை மிகவும் சுவாரஸ்யமான முறையில் இந்த போட்டி நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. பதினோராவது முறையாக இடம்பெற்றிருக்கின்ற இந்த பேட்டில் ஆஃப் the சிஇபிஸ் போட்டியிலே.
இப்ப பாத்தீங்கன்னா மக்களே வேற லெவலான செலிப்ரேஷனை பார்க்கக்கூடியதா இருக்கும். ஃபுல்லா வின்சென்ட் மாணவிகளை தான் காணக்கூடியதா இருக்கும். என்னதான் வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகுன்ற மாதிரி வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி அடைஞ்சாலும் சரி அதெல்லாம் ஒரு அனுபவம் தான். இப்ப வெற்றியின் கொண்டாட்டங்களை தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கக்கூடியதை நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்ப பாருங்க எப்படியெல்லாம் டான்ஸ் ஆடி பாட்டெல்லாம் போட்டு வேற லெவல் செலிப்ரேஷனா தான் இருக்கும். பார்க்கவே வேற லெவலா தான் இருக்கு. அதோட இந்த கொடிகளையும் காணக்கூடியதா இருக்கும் வின்சென்ட் பாடசாலை மாணவிகளினுடைய கைகள்ல. இப்ப தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்க. அதோட நான் இந்த வீடியோக்கு டாட்டா சொல்ல போறேன். நான் பார்ட் டூ வீடியோல உங்களை கட்டாயம் சந்திக்க போறேன். பார்ட் டூ வீடியோல வெற்றி கிண்ணங்கள் வழங்கி வைப்பு நிகழ்வும் அதற்கு பிறகு வின்சென்ட் மாணவிகளினுடைய கொண்டாட்டங்களையும் நாம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட போன் வந்து அந்த கொடியில தட்டுப்பட்டு விழுந்து அத்தா பத்தி போன். சரி பரவாயில்ல, நாம தொடர்ந்து வீடியோ எடுக்கத்தானே வேணுமென்று போட்டு எடுக்க தொடங்கியாச்சு. பாருங்க, இப்ப வின்சென்ட் மாணவிகள் எல்லாரும் கொண்டாட்டங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்க காணக்கூடியதை காணக்கூடியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம வின்சென்ட் பாடசாலை மாணவிகள் மட்டும் இல்லாம பாடசாலை பழைய மாணவிகளும் அதோட சேர்ந்து ஆசிரியைகளையும் ஆசிரியர்களையும் வேற லெவல் கொண்டாட்டத்துல இருக்கக்கூடியதையும் காணக்கூடியதா இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. நான் இப்ப இந்த வீடியோவுக்கு பாய் சொல்றேன். பார்ட் டூல நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.
நடந்து முடிந்த
பாய்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டன்லப் சீல்ஸ் மாபெரும் டி டுவெண்டி போட்டியில் மட்விசன் மகளிர் தேசிய பாடசாலை அணியினர் ஏழு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்று இவ்வாரத்துக்கான கிண்ணத்தை சுமைத்துக் கொண்டார்கள். இங்கே உங்கள் வாழ்த்தொலி. சிறந்ததொரு ஆட்டத்தை வழங்கிய இரு பாடசாலை அணிகளுக்கும் இந்த வேளை நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதி வரை எந்த அணி கொண்டு இந்த போட்டியில் ஆறு விக்கெட்டுகளால் அபாரமான வெற்றியை பதிவு செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பதினோராவது தடவையாக நிறைவுக்கு வந்திருக்கின்ற இந்த ஆட்டங்களிலே ஆறு தடவைகள் வின்சென்ட் மகளிர் தேசிய பாடசாலை வெற்றி பெற்றிருக்கிறது. ஐந்து தடவைகள் சிசிலியா தேசிய கல்லூரி வெற்றி பெற்றிருக்கிறமை கவனிக்கத்தக்கது. ஏராளமான பார்வையாளர்கள், ரசிக பெருமக்கள் ஆரவாரங்களோடு மட்டு மாநகரிலே வரலாறு காணாத ஒரு மாபெரும் கிரிக்கெட் சமராக இந்த ஆட்டம் நிறைவுக்கு வந்திருக்கின்றமை பாராட்டத்தக்கது. மகளிருக்கான கிரிக்கெட் போட்டிகளிலே இந்த அளவு தூரம் பார்வையாளர்கள், ரசிக பெருமக்களினுடைய ஆதரவு இருக்கிறதா என்று கேட்கின்ற அளவிற்கு மிக மிக ஏராளம் ஏராளமான விளையாட்டு பிரியர்கள், நலன் விரும்பிகள், பழைய மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், கிரிக்கெட் ரசிகர்கள் என்று சொல்லி மட்டு மாநகரே களை கட்டி இருக்கின்ற ஒரு மாபெரும் கிரிக்கெட் சமர் நிறைவுக்கு வந்திருக்கின்ற நிலையில் வெற்றிக்காக பாடுபட்ட அத்தனை பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். இம்முறை வெற்றிகரமாக இந்த போட்டிகளை ஏற்பாடு செய்து நடத்தி முடித்தி இருக்கிறார்கள். மட்டக்களப்பு வின்சென்ட் மகளிர் தேசிய பாடசாலையினுடைய அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர் சங்கத்தினர் இந்த போட்டிகளை வெற்றிகரமாக ஏற்பாடு செய்து இந்த போட்டிகளை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இறுதி வரைக்கும் சளைக்காது போராடிய